என்னம்மா சாப்பிட்டுட்டு இருக்க? நவாப்பழம் சேலஞ்சு மறந்துட்டியா?
இந்த நவாப்பழத்தை பார்த்தாலே சாப்பிடணும் போல் தோணுது பாப்பா. வாங்க நவாப்பழம் மோமோஸ் பண்ணலாமா? இப்போ 1/4 கிலோ நவாப்பழம் எடுத்திருக்கேன். அதை விதையை எடுத்துகிட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் நவாப்பழத்தை போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துருக்கேன். ஒரு 200 கிராம் கோதுமை போட்டுக்கலாம். டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சால்ட்டு போட்டுக்கோங்க. 2 ஸ்பூன் எண்ணெய் போட்டுட்டு இப்போ நைஸாக அரைச்சி வச்ச நவாப்பழத்தை மாவில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த உப்பு, எண்ணெய், நவாப்பழம் எல்லாத்தையும் ஒன்று சேர வரையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு ஒரு 10 நிமிஷம் மாவு ஊற வச்சுருங்க. இப்போ இதுக்கு தேவையான ஃபில்லிங் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கோங்க. 2 ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கிறேன். முழு பூண்டு ஒன்று எடுத்துக்கிறேன். அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அதையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டு இந்த இஞ்சியும் பூண்டு பச்சை வாசம் போகிற வரையும் வதக்கிக்கோங்க. இப்போ 2 பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். அதையும் போட்டு கண்ணாடி பதக்கு வதக்கிக்கலாம். வெங்காயம் ரொம்ப வதக்க வேண்டாம். இப்போ 2 கேரட்டை துருவி போட்டு வதக்கிக்கலாம். 1/4 கிலோ முட்டைக்கோஸ் எடுத்துக்கிறேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இந்த காயில் தண்ணி இருக்கும். அந்த தண்ணியெல்லாம் சுண்டி எண்ணெயிலே காய் வேகும். அந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ ஒரு பாக்கெட் பன்னீர் துருவி வச்சுருக்காங்க. இதையும் போட்டு நல்லா தண்ணி சுண்டுற அளவுக்கு வதக்கிக்கலாம். ஒரு ஸ்பூன் பெப்பர், டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சால்ட்டு, 1/4 ஸ்பூன் மிளகாத்தூள், இதையும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பச்சை வாசம் போகிற வரையும் வதக்கிக்கோங்க. நல்லா தண்ணிலாம் சுண்டி ட்ரையாக இருக்கணும். இப்போ ஸ்ப்ரிங் ஆனியன் போட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, பன்னீர் ஃபில்லிங் ரெடி. இப்போ மோமோஸ் செய்ய ஆரம்பிச்சிடலாமா? இப்போ எப்போ எப்படி சப்பாத்தி தட்டுமோ அதை மாதிரி தட்டிக்கலாங்க. ஆனால் சப்பாத்தி ரொம்ப மொத்தமாக இருக்குது, இது கொஞ்சம் மெலிசாக இருக்கணும். இப்போ ஒரு மூடி எடுத்து அச்சு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி குட்டி குட்டியாக ரவுண்டாக கிடச்சிரும் நமக்கு. இப்போ நடுவில் ஃபில்லிங் வச்சுட்டு இந்த சைடு எடுத்து அப்படியே மடக்கி விட்டுருங்க. லைட்டாக ஒரு ப்ரெஷ் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோவில் காட்டுற மாதிரி இந்த கார்னர் அப்படியே சுற்றிட்டு வந்திங்கன்னா நமக்கு ரோஸ் மாதிரியே கிடச்சிருக்கும். பர்பிள் கலர் ரோஸ் ரொம்பவே பார்க்க அழகாக இருக்குல்ல. இப்போ எல்லா மோமோஸும் பண்ணியாச்சுங்க. 10லேருந்து 15 நிமிஷம் ஆவியில் வேக வச்சு எடுத்துடலாமா? அப்பா, இந்த மோமோஸ் செய்யறதுக்கு 2 மணி நேரங்க. ஆனால் சாப்பிட்றதுக்கும் 2 நிமிஷம் தான். என்னங்க பண்ணுறது, ஹெல்த்தாக சாப்பிட்னா வீட்டில் செஞ்சு தானே ஆகணும். மோமோஸ் சட்னிலாம் எப்படி? மோமோஸ்க்கு சட்னியும் பண்ணியாச்சுங்க. நல்ல ஹெல்த்தான நவாப்பழம் பன்னீர் மோமோஸ் ரெடி. இதை ஒரு டைம் உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்களேன். இதோட டேஸ்ட் அப்படி இருக்குங்க.